தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்று ஔவை அந்த காலத்திலேயே பாடிட்டா. பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன், கரியமால் அலைகடல் துயின்றோன், அலைகடல் குறுமுனி அங்கையில் அடக்கம், குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன், கலசமோ புவியில் சிறுமண், புவியோ அரவினுக்கு ஒரு தலை பாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையோ சிவனார் பாகத்து ஒடுக்கம், சிவனோ தொண்டர்தம் உள்ளத்து ஒடுக்கம், ஆக தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்று முடித்தாள் ஔவை. இதை ஔவை பேசியது முருகனிடத்துல தான், தமிழ் கடவுளான முருகனிடத்துல தான் பேசினாள். அந்த தொண்டர்கள்தான் இறை தொண்டு செய்து கொண்டு மகேசனுக்கும் தொண்டு செய்து கொண்டு மக்களுக்கும் தொண்டு செய்து நல்வழி காட்டியவர்களாகத்தான் நம்முடைய அடியார்கள் இருந்தார். அவர்களுடைய பெருமை சொல்லில் விளக்க முடியாது என்பதனால் அவர்களை பற்றிய சிறப்புகளை சேக்கிழார் பெருமான் இறை அருளினால் பெரிய புராணம்னு ஒரு பெரிய நூலாக சைவ சமயத்துக்கு ஒரு வரப்பிரசாதமாக வழங்கிட்டு போயிருக்கிறார். அதில் அவர் சொல்லுகிறார், இந்த அடியார்களுக்கெல்லாம் நான் அடிமை, அவர்கள் எல்லாருக்கும் ஆட்பட்டவன் நான் என்று பேசுகிறார் சேக்கிழார் சுவாமிகள். அறுபத்து மூவருடைய வரலாறு நாம் பெரிய புராணம் திருத்தொண்டர் புராணம் என்று சிறமேல் வைத்து கொண்டாள். அது பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்தது நம்பியாண்டார் நம்பி சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இதுக்கு முன்னாலே ரெண்டு நூல்கள், திருத்தொண்டர் தொகை, திருத்தொண்டர் அந்தாதியன். அதில் வருஷப்படுத்தப்பட்ட அடியவர்களின் வரலாற்றைத்தான் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணமாக நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார்.